பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 6. நாம் இருளில் நடந்து கொண்டு அவருடன் நமக்கு நட்புறவு உண்டு என்போம் என்றால் நாம் பொய்யராவோம், உண்மைக்கு ஏற்ற வாழாதவராவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாக, ஒரு கிறிஸ்தவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வது நாம் செய்த பாக்கியம் அல்ல, கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அருள். அவர் நம் மீது அன்பு கொண்டபடியினால் நம்முடைய மூதாதையர்கள் வழியாக ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையை நாம் உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே அநேகருடைய வாழ்க்கை இருளாய் இருக்கின்றது. வாழ்க்கை இந்த நாளில் உங்களுக்கு இருளாய் இருக்கின்றதா? அதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் இறை வார்த்தையின் படி ஆய்ந்து அறிந்து பார்த்து நீங்கள் உங்கள் இருளின் வாழ்க்கையை மாற்ற ஒளிக்குள் கடந்து வர வேண்டும். பாருங்கள், நமக்கு ஆண்டவர் இருளையும் வெளிச்சத்தையும் கொடுத்திருக்கின்றார். அந்த வெளிச்சத்தை ஆண்டவர் தனியாக பிரித்து அதை நாளாக கொடுத்திருக்கின்றார். அதே போல் இருளை இரவாக கொடுத்திருக்கின்றார். இந்த இரண்டும் மாறி மாறி வருகின்றன. அதே போல்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனிடம் நல்ல குணமும் இருக்கும், தீய குணமும் இருக்கும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், தூய்மையும் இருக்கும், அசுத்தமும் இருக்கும் என்று சொல்லி எல்லா வகையிலும் இரண்டு இரண்டு வகைகள் உண்டு. ஆணும் பெண்ணுமாக இருப்பதைப் போல எல்லாவித உயிரினங்களிலும் இரண்டு வகைகள் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே என்னுடைய வாழ்க்கை ஏன் இருளாய் இருக்கின்றது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லை, எப்பொழுது பார்த்தாலும் ஒரு இருளில் நடப்பதை போலே இருக்கின்றதே, ஏன் என்னால் ஒளியை காண முடியவில்லை என்று அநேக பேர் இந்த நாளிலே இந்த உலகத்திலே எண்ணிக்கொண்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நாம் இருளை தேடி சென்று நாமே அந்த இருளில் நடந்து கொண்டு நமக்கு கடவுளோடு, அந்த ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுளோடு உறவு உண்டு என்று சொன்னால் நாம் உண்மை உள்ளவர்களா? நாம் பொய்யர்கள், நாம் ஏமாற்றுகிறவர்கள், நாம் குறை சொல்கிறவர்கள், நாம் பழி தீர்ப்பவர்களாக மாறி போய்விடுகின்றோம். அல்லேலூயா.
இந்த நாளிலே ஆண்டவர் ஒளியாய் இருக்கின்றார். அந்த ஒளியில் வரக்கூடிய நேரத்திலே நாம் எளிதாக வெளிச்சமாக மாறுகின்றோம். எதற்காக? அனைத்து பாவங்களையுமே இருளில் நாம் செய்கிறோம் என்பதை பார்த்தோம் என்றால், இருள்தான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையை கெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. சாத்தான் இருளாக இருக்கின்றான். பாருங்கள், யூதாஸ் இஸ்காரியோத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் இருந்து அந்த அப்பத்தை வாங்கிய பிறகு அவன் வெளியிலே சென்றான். அப்பொழுது இருளாக சூழ்ந்திருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த இரவு நேரத்திலே அவன் வெளியிலே சென்றான் என்று தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எங்கு இருள் இருக்கின்றதோ அங்கு நிம்மதி இருக்காது. எங்கு இருள் இருக்கின்றதோ அங்கு பயம் இருக்கும். எங்கு ஒளி இருக்கின்றதோ அங்கே நம்பிக்கை இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், நேசம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், கிருபை இருக்கும். ஆனால் நாம் தேடக்கூடிய எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இருளில் உலவக்கூடியவர்களாய் இருக்கின்றோம். பாருங்கள், யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மைக்கு ஏற்ற வாழ்பவர்கள் ஒளியிடம் இருந்து வருகிறார்கள், இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். நாம் உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது எளிதாக பொய் சொல்றோம், அப்படிதானே? ஒரு சிறிய விஷயத்துக்கு பார்த்தாலும் காட் ப்ராமிஸ் அப்படிம்போம். அதே போல பொய் சொல்றோம், மற்றவங்களை ஏமாற்றுவோம். ஏனென்றால் இந்த ஒளியில் கடந்து வர நாம் பயப்படுகின்றோம். ஒளிக்குள் கடந்து வந்தால் உண்மை வெளியிலே தெரிந்துவிடும் என்பதை நாம் நினைத்து அனைத்தையும் செய்ய கடவுளோடு இணைந்து இருக்க நாம் பயப்படுகின்றோம். எனவே தீமை செய்து செய்து நம்முடைய பூரண அழகையும் நம்முடைய அன்பையும் நாம் இழந்து போய் இருக்கின்றோம் பிரியமானவர்களே. அதனால்தான் உங்களுடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்ததாக இருக்கின்றது, உங்களுடைய குடும்பம் இருள் சூழ்ந்ததாக இருக்கின்றது. ஒரு நபர் உங்களுடைய குடும்பத்தில் பாவம் செய்தால் அந்த குடும்பமே இருளுக்குள் கடந்து சென்று விடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, விசுவசியுங்கள், ஆண்டவரை தேடுங்கள். யோவான் நற்செய்தி 12வது அதிகாரம் 36வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒளி உங்களோடு இருக்கும் பொழுதே ஒளியை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போது ஒளியை சார்ந்தவர்களாக மாறுவீர்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒளி இந்த உலகத்தில் இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழும் கடவுளாக நமது நடுவில் இருக்கின்றார். அவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அந்த ஒளியை ஏற்றுக்கொண்டு நாம் அவரை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். சாத்தானுடைய கரங்களை பிடித்து நடந்து கொண்டு, இருளில் நடந்து கொண்டு, என் ஆண்டவரோடு எனக்கு சொந்தம் உண்டு, என் ஆண்டவரோடு எனக்கு உறவு உண்டு, என் ஆண்டவரோடு நான் இணைந்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள் என்றால் நீங்கள் தான் ஏமாந்து போவீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். பாருங்கள், பைபிளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை குறித்து சாட்சி சொல்லுகின்றார். யோவான் நற்செய்தி 5வது அதிகாரம் 35வது வார்த்தை வாசித்து பாருங்கள். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்காக இருக்கின்றார். இந்த மெழுகுவர்த்தியை பாருங்கள், இது எரிந்து கொண்டு இருக்கின்றது, இது சுடர்விடும் விளக்காக இருக்கின்றது, இது இருளை போக்கக்கூடியதாக இருக்கின்றது, தன்னையே உருக்கி ஒரு ஒளியை கொடுக்கின்றது. அதே போல்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே தகன பலியாக கொடுத்து இருளின் அதிகாரத்தை அகற்றிவிட்டு ஒளியின் அதிகாரத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்கள் நம்புகிறீர்களா? விசுவசிக்கிறீர்களா? இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இருள் மாறி போகும். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 16வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். உங்கள் ஒளி மனிதர் முன்பாக ஒளிரட்டும், அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயலை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அன்பார்ந்தவர்களே, நன்மையை செய்து கொண்டே நீங்கள் செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ஒளி, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒளியாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த நற்செயல்கள் வழியாக மற்றவர்கள் அறிந்து கொள்வார்கள், மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள். எனவே விண்ணக தந்தையை போற்றி புகழ முடியும், அவர்களும் புகழ்வார்கள். அவர்கள் இயேசுவை பற்றி அறியாதவர்களாக இருக்கலாம், சிற்றறிவு படைத்தவர்களாக இருக்கலாம், புற தெய்வங்களை வணங்கி கொண்டு இருக்கலாம். நீங்கள் நல்லவர்களாக நல்ல செயல்களை செய்து கொண்டு இருக்கிறவர்களாக மாறும் பொழுது அவர்கள் உங்களுடைய செயலை குறித்து தந்தை கடவுளை போற்றி புகழ்வார்கள். உங்களுடைய பிள்ளைகளும் தந்தை கடவுளை போற்றி புகழ்வார்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக. எனவே இதுவரை நீங்கள் இருளில் நடந்து கொண்டிருந்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு வகையான இருள் சூழ்ந்து இருந்து உங்களை அப்படியே அழித்து கொண்டு இருந்திருக்கலாம். கவலை வேண்டாம், ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுள் உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களை தேற்றுவதற்காக, அகத்தின் இருளை மாற்றுவதற்காக, அகத்திலே ஒளியை தருவதற்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் இந்த நாளிலே நீங்கள் அவரிடம் செபிக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் ஒளிந்து போக நீர் என்னோடு கூட தங்கிவிடும் அப்பா, என்னோடு இரும் சுவாமி, என்னை வழிநடத்தும் சுவாமி என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். எனவே இந்த நேரத்தில் சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதருக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி புகழ்வீர்களாம். இப்பொழுது நாம் போற்றலாம், புகழலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீரே எங்களை தேடி வந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கக்கூடிய எங்களை ஒரு நாளும் நீர் கைவிடாத தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கை இருளாய் இருக்கின்றது. நீர் எங்களோடு கடந்து வரவில்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்திலே இருளில் நடந்து கொண்டு இருப்பவர்களைப் போல் மாறுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியாய் கடந்து வருவீராக.
ஆண்டவரே, உமது திருமுகத்தை தரிசிக்கும் பொழுது ஒளிப்பெற்ற பிள்ளைகளாக இருக்கவும், என் ஆண்டவரோடு நட்புறவு கொண்டு நடக்கவும், உண்மைக்கு ஏற்றவர்களாக மாறவும் இந்த நாளிலே எங்களோடு பேசுவீராக. நாங்கள் செய்யக்கூடிய நற்செய்த செயல்களிலே உமது விருப்பமும் உமது சித்தமும் நிறைவேற்றுவதாக. ஆண்டவரே, எல்லாம் நிறைவேறி என் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் எப்பொழுதும் கூட கடந்து வரும்படியாக மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றியிருக்கின்றார். ஒளியாய் வாழ்வோம், ஒளிப்பெற்ற பிள்ளைகளாக இருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி வெளிப்படக்கூடிய வேளையிலே அநேக மக்கள் ஆண்டவரை போற்றி புகழ்வார்கள். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.